நான் அவுளில் பொரித்த கார்த்திகை பொரி எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து தேவையான வெல்லம், அது பாகு பண்ணணும். கொஞ்சம் ஏலக்காய் தூள், தேங்காய் எடுத்துக்கணும். தேங்காய் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா சில்லு சில்லாக நறுக்கிட்டு அது சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி நறுக்கிக்கணும். அது வந்து நீங்கள் ஸ்பூன்லேயே கு நல்லா பாதியை நான் உடச்சிட்டு நான் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பீசஸ் வரும். சின்ன சின்ன பீஸாக வச்சுட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி வாசனைக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கு வந்து தண்ணி லைட்டாக தெளித்தா போதும். இது வந்து பாருங்கள், இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூளும் போட்டுக்கோங்க. டேஸ்ட்டுக்கு வேணால் சின்ன கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தா நொர நொறையாக வரும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நொர நொறையாக வர ஸ்டேஜில், கெட்டியாகிற மாதிரி இருக்க ஸ்டேஜில் இந்த தேங்காய் எடுத்து போடலாம். இப்போ பார்த்துக்கோங்க, தேங்காய் போட்டு கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கி கிண்டிக்கோங்க. அடுத்து இந்த பொரியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அது பார்க்குறதுக்கு இது இருக்கும், ஆனால் இவ்வளோ பொரிக்குமே அது நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு கிண்டிக்கிட்டே வந்தீங்கன்னா எல்லா பொரிக்கும் அது வந்து இதாகிடும். நல்லா கி ஸோ இந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப நல்லது. இதில் வந்து நம்ம தேங்காய் போட்டிருக்கோம், சில்லு தேங்காய் மாதிரி நான் சின்ன சின்ன நறுக்கி போட்டிருக்கோம், வெல்லம், பொரி. ஸோ ரொம்ப நல்லதாக இருக்கும்.